அப்போ எட்டு மணித்தியால காலத்துக்கு இங்க இருக்கக்கூடிய போலீஸ்காரங்க வானத்தை பார்த்துட்டு இருந்தாங்களா, இங்க உள்ள ஆமிக்காரங்க வந்து ரோட்டால போன பூனையை பார்த்துட்டு இருந்தாங்களா, இல்ல மத்த மத்த ஆயுதம் பிடிச்சவங்க எல்லாம் வந்துட்டு போனை பார்த்து Facebookல இது போட்டுட்டு இருந்தாங்களா, இல்ல இன்றைக்கு வெடி வச்சது யாருன்னு சொல்லி அவங்க தான் தேடிக்கிட்டு இருந்தாங்களோ தெரியாது. எவ்வளவு பாதுகாப்பு நம்ம நாட்டுல. ஒரு படத்துல நடக்கிற கதை மாதிரியே நம்ம நாட்டுல ஒரு விஷயம் நடந்திருக்குது. இதுல கேட்கறதுக்கு பல கேள்விகள் எனக்குள்ள இருக்குது. அந்த கேள்வி என்ன, நேத்து நடந்த சம்பவம் என்ன, அதுவும் சட்டத்துக்கு நடுவிலே வைத்து வைக்கப்பட்ட துப்பாக்கி சூடு என்ன அப்படின்ற ஒரு வியப்பான ஒரு சம்பவம் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நான் உங்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்கணும். எனக்கு பின்னுக்கு உங்களுக்கு தெரியுது அந்த இருக்கிற இந்த பழம் மாதிரி, இதுல பாருங்க சின்ன சின்னதா இருக்குது, மஞ்சளா இருக்குது, அதாவது ஆரஞ்சு கலர்ல இருக்குது பாத்தீங்களா? இங்க பாருங்க, நான் இதை பிச்சு காட்டுறேன் பாருங்க. இந்த இப்படி இருக்குது பாத்தீங்களா, இந்த மாதிரி இருக்குது. இங்க இந்த அந்த மரம் மரம் பூரா தான் இருக்கு. இங்க பாருங்க, மேல பாருங்க, மேல எப்படி இருக்குன்னு பாருங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க. இந்த இருக்கிற பழம் இது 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 சாப்பிடுறதா இல்லையா? பார்க்கும்போது சாப்பிடணும் போல இருக்கு, அவ்வளவு அழகா இருக்குது. இங்க இவ்வளவு அழகா இருக்குது. இந்த பழத்தினுடைய பெயர் உங்களுக்கு யாருக்காவது தெரியுமா? இது என்ன மரம் அப்படின்னு சொல்லி தயவு செய்து யாராவது தெரிஞ்சவங்க இருந்தீங்கன்னா கட்டாயமா சொல்லுங்க. ஏன்னா இந்த மரத்தோட பேர் எனக்கு தெரியாது, இந்த பழம் என்னன்னு தெரியாது, இது சாப்பிடுறதா சாப்பிடுறலையான்னு தெரியாது. ரோட்ல நிறைய இடங்கள்ல இந்த இதை கண்டிருக்கிறேன் நான் இந்த ஏரியாக்குள்ள, அதனாலதான் நான் கேட்கிறேன். யாருக்காவது தெரிஞ்சா தயவு செய்து இதை சொல்லுங்க. சரி, நாம நியூஸுக்குள்ள போகலாம். நேற்றைய தினம் நீதிமன்றத்துக்குள்ள ஒரு துப்பாக்கி சூடு நடந்திருக்குது. இந்த துப்பாக்கி சூடு யாரால நடத்தப்பட்டது, யார் மீது நடத்தப்பட்டது அப்படின்ற ஒரு கேள்வி ஒன்று இருக்குது. அதை நான் முதல்ல விளங்கப்படுத்திடுறேன். அதற்கு முன்னால எனக்கிட்ட ஒரு கேள்வி கேட்க கேட்க வேண்டியது இருக்குது. என்னன்னு சொன்னா, நீதிமன்றம், சட்டத்துறை விளையாட்டு தானே, சட்டத்துல உள்ள ஒரு விஷயம். அதாவது நீதிமன்றத்துல ஒரு குற்றவாளி கையை தூக்கி கதைச்சாலே நீதிமன்றத்தை அவமானப்படுத்தினு வேற ஒரு வழக்கு பதிவு செய்யப்படும், நீதிமன்றத்தை அவமானப்படுத்தினு சொல்லி. அதே போன்று நீதித்துறைகள் அந்த நீதி அந்த சட்டங்கள் அந்த கோர்ட்ஸ்ல ஏதாவது ஒரு கேஸை விசாரிச்சுட்டு இருக்கும்போது அனவசியமான சத்தம் போட்டா கூட அந்த சத்தம் போடக்கூடிய ஆளுக்கு சட்டம் ஏற்றக்கூடிய ஒரு இடம் உண்டு. விளங்கிச்சு? அவருக்கு ஒரு குற்றத்தை சுமத்தி அவருக்கு தண்டனை வழங்கக்கூடிய ஒரு இடம் நீதிமன்றம். அந்த நீதிமன்றத்துக்குள்ளேயே பிரவுன் பிராண்ட் சொல்லக்கூடிய ஒரு துப்பாக்கியில வந்துட்டு த்ரீ பாயிண்ட் எயிட் ரிவால்வரை எடுத்துக்கொண்டு வந்து பட்ட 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 பட்டன்னு அஞ்சு வெடில் அவர் இடது பக்கம் சுடுபட்டிருக்கு. யாரு? சஞ்சீவ. அதாவது இந்த போதைப் பொருட்களுக்கு சம்பந்தப்பட்ட ஒருத்தர் தான், ஒரு குற்றவாளி தான். அவர் குற்றவாளியா இருந்தாலும் அவரை ஜெயில கொண்டு போய் வச்சிருந்தாங்க. அதற்கு பின்னால் அவரை விசாரிக்கிறதுக்காக வேண்டி கொழும்புல இருக்கக்கூடிய ஒன்பதாவது நீதிமன்றத்துக்கு கொண்டு போயிருந்தாங்க. அங்க உள்ள நீதிபதி அந்த நேரத்தில் இல்லாத காரணத்தினால, அந்த இடத்தை விட்டு இறங்கி போயிருந்த காரணத்தினால அஞ்சாவது நீதிமன்றத்துக்கு கொண்டு போறாங்க. அப்படி கொண்டு போன அந்த சந்தர்ப்பத்துல குற்றவாளி கூண்டில் அவர் ஏறி நிற்கிறார் சஞ்சீவன் சொல்லக்கூடியவர். அந்த சந்தர்ப்பத்துல ஒருத்தர் என்ன செய்யறாருன்னு சொன்னா, அதாவது வக்கீல போல உடுத்துக்கொண்டு கோ டை கோட்டெல்லாம் அடிச்சு கொண்டு ஒரு வக்கீல போல ஒரு சட்டத்தரணியை போல அணிந்து கொண்டு இவர் வந்து என்ன செய்யறாருன்னு சொன்னா ஷூட் பண்றார். யாரை ஷூட் பண்றார்? கூட்டுல இருக்கக்கூடியவரை ஷூட் பண்ணிட்டு அவர் சொல்றாருன்னு சொன்னா யாரோ ஷூட் பண்றாங்க அப்படின்னு சொல்லி கையை தூக்கி கொண்டு வெளியால ஓடுறாரு. விளங்கிட்டா? இந்த சந்தர்ப்பத்தில் அங்க உள்ளவங்களுக்கு என்ன நடக்குதுன்னே தெரியாது. அந்த கேஸை விசாரிச்சிருந்த நீதிபதிக்கே என்னடா நடக்குது அப்படின்ற மாதிரி ஒரு குழப்பத்துல இந்த விஷயம் வைக்கப்பட்டிருந்துச்சு. இது இது ஒரு நேற்று எல்லாராலையும் பேசப்பட்ட ஒரு விடயம். எனவே இப்படி பேசப்பட்ட சந்தர்ப்பத்தில் இந்த வெடி வைத்தவர் யார் அப்படின்ற ஒரு கேள்வி ஒன்று எல்லாருக்குள்ளேயும் இருந்துட்டு இருந்துச்சு. அவர் யாரு எவருன்னு தேடாம நாம திடீர்னு இந்த விஷயத்தை சொல்லக்கூடாது, ஒரு விஷயத்தை அறிஞ்சு ஆராய்ச்சி செய்ய கொண்டு வந்து கொடுக்கணும் அப்படின்றதுக்காகத்தான் கொஞ்சம் லேட்டாக போயிட்டு, இல்லாட்டி நேற்று நான் உங்களுக்கு கொண்டு வந்திருப்பேன். கடந்த ரெண்டு நாட்களாக நான் நியூஸ் போடாத காரணம் என்னன்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. என்ன காரணம்னு சொன்னால் ஒரு அவசரமான வேலை காரணமாக ஒரு பெரிய ஒரு பயணம் ஒன்று போக வேண்டியிருந்துச்சு. அந்த காரணத்தினால என்னால் நியூஸ் போட முடியாமல் போயிடுது. எனவே இருந்தாலும் தொடர்ந்தும் இனிமேல் நாம நம்ம நியூஸை தொடர்ந்து கண்டினியூவாக போய் போட்டுக்கொண்டே வருவோம். சரி, இப்போ இந்த சஞ்சீவ் அப்படின்றவர் யாருன்னு பார்த்தீங்களாக இருந்தா கணேமுள்ள சஞ்சீவ், இவர பேர் கணேமுள்ள சஞ்சீவன் கூப்பிடுவாங்க. இவர் எதற்காக கொண்டு வரப்பட்டார் தெரியுமா? ஏற்கனவே ஒருத்தரை கொலை செய்தது, விளையாட்டு தானே, ஏற்கனவே ஒருத்தரை கொலை செய்தது, அதே மாதிரி போதைப் பொருள் சம்பந்தப்பட்ட இந்த குற்றங்கள், இந்த மாதிரி குற்றங்களுக்காக வேண்டி மூன்று வழக்குகள் விசாரிக்கிறதுக்காகத்தான் அவர் என்ன செய்யப்படுச்சு, நீதிமன்றத்துக்கு கொண்டு வரப்படுச்சு. எப்படி கொண்டு வரப்படுது? பாதுகாப்போட சிறைச்சாலையில் இருக்கக்கூடிய அந்த அதிகாரிகளுடைய பாதுகாப்போட வந்த அவர் நீதிமன்றத்துக்குள்ள போகும்போது நன்றாக தெரியும், கொழும்பு புதுக்கடை நீதிமன்றம் அப்படி அந்த ஏரியாவெல்லாம் தெரியும் உங்களுக்கு. கொழும்புல இருக்கக்கூடிய நீதிமன்றங்கள்ல எஸ்டிஎஃப் இருப்பாங்க, போலீஸ் இருப்பாங்க, துப்பாக்கி ஏந்தியவங்க ஏகே போர்ட்டி செவன்ல இருந்து மத்த மத்த நவீனமான ஆயுதங்களை தூக்கிய கமாண்டோக்கள் நிப்பாங்க. அப்படி நிக்கிற சந்தர்ப்பத்திலையும் துப்பாக்கி ஒன்று எப்படி போச்சு? ஒரு கோர்ட்ஸுக்குள்ள போகும்போது ஏற்கனவே நான் இந்த கோர்ட்ஸுக்குள்ள சில சந்தர்ப்பங்களை நான் போயிருக்கிறேன். அந்த சந்தர்ப்பங்கள்ல போகும்போது என்ன செய்வாங்கன்னா சம்பூர்ணமாக என்ன செய்வாங்க, செக் பண்ணி அனுப்புவாங்க. அப்படி செக் பண்ணி அனுப்பியும் எப்படி அந்த இடத்துல வந்தார் அப்படின்ற ஒரு கேள்வி உண்டு. அதே மாதிரி இந்த இவர் போய் இருந்த இடம், அந்த வெடி வெடி வச்சவர் இருக்கிறார் தானே, அவர் போய் இருந்த இடம் என்னன்னு சொன்னால் அந்த வக்கீல் மாதிரி இருக்கக்கூடிய சீட்ல நல்ல பிரபலமான ஒரு வக்கீல் இருக்கக்கூடிய சீட்டுக்கு பக்கத்து சீட்ல தான் அவர் இருந்திருக்காரு. அந்த சந்தர்ப்பத்தில் அவர் கேட்டிருக்காரு, என்னுடைய அடுத்த இது வரப்போகுது. வக்கீல் மாதிரிலாம் இருப்பாங்க அந்த கதிரையில் இருக்கும்போது சொல்லுவாங்க, ஒருத்தர் ஒருத்தருடைய கேஸை விசாரிச்சுட்டு அதுக்கு அது முடிய அடுத்தது, அது முடிய அடுத்தது, அப்படி அது மாதிரி எல்லாரும் வரிசையில உட்கார்ந்து இருப்பாங்க. அந்த சந்தர்ப்பத்தில் அந்த பிரபலமான வக்கீல்கிட்ட போய் கேட்டிருக்காரு, நான் இவடத்தை உட்காரவான்னு கேட்டிருக்காரு. ஏன்னு கேட்கும், என்னுடைய ஒரு சான்ஸ், என்னுடைய ஒரு டைம் ஒன்று வரப்போகுது, அந்த டைம் வரங்காட்டி நான் இருக்கவான்னு கேட்டு அவர்த்த உட்கார்ந்துருக்காரு. எப்படி ஒரு சட்டத்தரணியை போல கோட் டை எல்லாம் போட்டு உட்கார்ந்துருக்காரு. இப்படி உட்கார்ந்துட்டு இருந்த இந்த மனிதன் தான் அந்த குற்றவாளி கூண்டுல நீங்க நின்று அவரை வந்துட்டு ஷூட் பண்ணப்பட்டிருக்குது. சரி, இப்படி ஷூட் பண்ணப்படும் போது பிரவுன் பிராண்ட்னு சொல்லக்கூடிய த்ரீ பாயிண்ட் எயிட் ரிவால்வர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ரிவால்வர் எடுத்துக்கொண்டு தான் ஐந்து தோட்டாக்கள் பாயிர அளவுக்கு சுட்டுப்பட்டு போயிருக்கிறாங்க. இதை யாரு கொண்டு வந்து கொடுத்திருக்காங்கன்னு சொன்னா சட்டத்தரணி மாதிரியே இன்னும் ஒரு ஒரு பெண், அவவும் வந்துட்டு இந்த போதைப் பொருளுக்கு சம்பந்தப்பட்ட ஒரு ஒரு பெண் தான். அந்த பெண் வந்துட்டு சட்டத்தரணி மாதிரியே ஆடை அணிந்து கொண்டு சட்ட புத்தகத்தில் இருக்கக்கூடிய புத்தகத்தில் நடுவில் இருக்கிற பேப்பர்களை தோண்டி, படத்துல பார்த்திருப்போமே நாங்க, துப்பாக்கி மாதிரி எல்லாம் தோண்டி அப்படி எல்லாம் வச்சு கொண்டு இருப்பாங்களே, போனுகள் எல்லாம் வச்சு கொண்டு இருப்பாங்க. அதே மாதிரி சட்ட புத்தக நடுவில் இருக்கிற அந்த புத்தகத்தை தோண்டி அதுக்குள்ள துப்பாக்கியை வச்சு அடைச்சி புத்தகத்தை கையில பிடிச்சிட்டு வர மாதிரி தான் இந்த கோர்ட்ஸுக்குள்ள வந்து இந்த மனிதத்தை இதை ஒப்படைச்சதுக்கு பிறகு அந்த மனிதன் பட்ட படன்னு வச்சுட்டு போயிட்டான். இப்ப இப்படி வச்சுட்டு போனதுக்கு பிறகு கொமாண்டோ சலிந்தன்னு சொல்லக்கூடிய துபாயில இருக்கக்கூடிய ஒருத்தர் சொல்லியிருக்காரு, நான் அந்த கணேமுல்ல சஞ்சீவன் சொல்லக்கூடிய அந்த பைத்தியக்காரனை நாங்க கொண்டுட்டோம் அப்படின்னு சொல்லி அவர் அங்கிருந்து ஒரு வீடியோவே வெளியிட்டு இருந்தாரு. இது ஒரு சர்ச்சைக்குள்ளான ஒரு விடயமாக இருந்துச்சு. இந்த சந்தர்ப்பத்தில் வெடி வச்சவர் வெடியை வச்சுட்டு கோட்ஸை விட்டு தப்பி வெளியால போய் கமாண்டோக்களை தாண்டி இருநூறு கிலோமீட்டர் போய் புத்தள மாவட்டத்தில் பாலாவின்ற இடத்துல வச்சு மறுபடியும் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்கிறார். அப்போ எட்டு மணித்தியால காலத்துக்கு இங்க இருக்கக்கூடிய போலீஸ்காரங்க வானத்தை பார்த்துட்டு இருந்தாங்களா, இங்க உள்ள ஆமிக்காரங்க வந்து ரோட்டால போன பூனையை பார்த்துட்டு இருந்தாங்களா, இல்ல மத்த மத்த ஆயுதம் பிடிச்சவங்க எல்லாம் வந்துட்டு போனை பார்த்து Facebookல இது போட்டுட்டு இருந்தாங்களா, இல்ல இன்றைக்கு வெடி வச்சது யாருன்னு சொல்லி அவங்க எல்லாம் தேடிக்கிட்டு இருந்தாங்களோ தெரியாது. எவ்வளவு பாதுகாப்பு நம்ம நாட்டுல. ஒரு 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 நீதிமன்றத்துக்குள்ள வந்து ஒரு நீதிமன்றத்துக்குள்ள வந்து ஒருத்தரை துப்பாக்கியால சுட்டு சுட்டுட்டான்னு வச்சுக்கொள்ளுங்களேன், கத்தி கொண்டு ஓடினா என்ன செய்யணும்? அங்க இருக்கிறவங்க பிடிக்கணுமா இல்லையா? எவ்வளவு போலீஸ்காரங்க இருப்பாங்க, எவ்வளவு பாதுகாப்பு இருக்கு. அட நீதிமன்றம் அது, கமாண்டோக்களை நிப்பாட்டி வச்சிருப்பாங்க. அவங்க எல்லாம் என்ன செஞ்சாங்க போகும் வரைக்கும்? போ யாரு விளக்கம் தெரியுமா? வேற யாரும் இல்ல, முகமது ஷரீப் டீன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நண்பர் தான். ரைட்டா? முகமது ஷரீப் டீன் அப்படின்றது தான் இந்த துப்பாக்கி சுட்டுருக்காரு. இப்போ ஒரு விஷயம் ஒன்று இருக்கு. இப்ப ஏற்கனவே இந்த சஹரான் என்ற ஒரு மகான் இருக்காரே, மகான் என்னன்னு சொல்லணும், எரும மாடு. சரி, அந்த மகான் வந்து பாம் வச்ச காரணத்தினால முஸ்லிம்களுக்கு நிறைய பேருக்கு தப்பான பேர் வந்துச்சு. அப்படியா இல்லையா? தப்பான பேர் வந்துச்சு. இப்போ ஏன் இந்த ஷரீப் டீன் ஒரு தீவிரவாதியா இருக்கலாம், துப்பாக்கி எடுத்துக்கொண்டு சுட்டுட்டு கோட்டுக்குள்ளே சுட்டுட்டு போயிருக்கானப்பா, இவ ஒரு தீவிரவாதியா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி இப்போ ஏன் இது கிளம்பல தெரியுமா? என்ன காரணம் தெரியுமா? இதுக்குள்ள சிங்கள மக்கள் கலந்துருக்காங்க. அப்ப சிங்கள மக்களும் முஸ்லிம் மக்களும் கலந்து செய்ததுனால அது அப்படியே மெதுவா போயிருக்குது. இல்லாட்டி என்ன குழப்பத்தை எடுத்திருப்பாங்க. இப்ப எவ்வளவு பெரிய குழப்பம் ஒன்று ஏற்பட்டிருக்கு, சும்மா யோசிச்சு பாருங்க. அப்போ ஏற்கனவே அந்த முஸ்லீம் மக்கள் போய் தான் பாம்பு வச்சுட்டு தெரிஞ்ச மட்டும்தான் அந்த பள்ளி வாயல் வேணுமா, அந்த இது வேணுமா, இந்த இது வேணுமா, ஸ்கூல் வேணுமா, ஏற்கனவே இந்த வெளிநாடுகள்ல இருந்து கொண்டு வந்து கட்டப்பட்டு கொடுத்த கிணறுகள், அதே மாதிரி இந்த அடிக்கிணறுகள் எல்லாம் பைப் கிணறுகள் எல்லாம் கொடுத்திருந்தாங்க, அதெல்லாம் உடைக்கிற அளவுக்கு போயிட்டாங்க மக்கள், அந்த அளவுக்கு பயந்து போயிருந்தாங்க. அப்படியாப்பட்ட ஒரு குழப்பம் ஏற்பட்டுச்சு. இப்ப இந்த ஷரீப் டீன் யாரோட சேர்ந்து செய்திருக்காங்கன்னு சொன்னா கொமாண்டோ சலிந்தன்னு சொல்லக்கூடிய சிங்கள நபர்களை எல்லாரையும் சேர்ந்து செய்திருக்கிறாங்க. என்னுடைய ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறேன், மத்தபடி இதை இப்படித்தான் நடந்திருக்கும் அப்படின்றது இல்ல, ஒரு கருத்து ஏற்கனவே இப்படி நடந்துச்சு தானே, அதை வச்சு இப்படி நடந்திருக்கும், இப்ப அதனாலதான் இப்படி இருக்குதா அப்படின்ற ஒரு சந்தேகம் எனக்குள்ள இருக்குது. அந்த சந்தேகத்தை நான் இப்ப முன் வச்சிருக்கிறேன். எனவே இந்த வீடியோ பார்க்கிற மக்கள் நீங்க சொல்லுங்க, அப்படியா இல்லையான்னு சொல்லுங்க. அதே போன்று இவர் வந்துட்டு இந்த முகமது ஷரீப் டீன் சொல்லக்கூடிய இவர் ஏற்கனவே முன்னாள் கமாண்டோல இருந்த ஆர்மி கமாண்டோல இருந்த ஒருத்தராக, முன்னாள் இருந்த ஒருத்தராக இங்க சொல்லப்படுது. எனவே இவர் வரும்போது இவருக்கு துப்பாக்கி கொடுத்தது யாரு? அந்த அந்த பெண்மணின்னு சொல்லப்படுது. அவ இங்கு வரும் வரைக்கும் அவதான் போதைப் பொருளுக்கு சம்பந்தப்பட்ட ஒரு பெண்ணுன்னு சொல்லப்படுது. அவ கூடயா யாரும் எந்த போலீஸ்காரனும் அவரை அறியல, அந்த பொம்பளை அறியல. அடுத்தது இவர் வந்து இருநூறு கிலோமீட்டர் இதெல்லாம் சுட்டு முடிச்சு இருநூறு கிலோமீட்டர் போகும் வரைக்கும் இந்த பாதுகாப்பு பிரிவு என்னப்பா செஞ்சு கொண்டு இருந்துச்சு அப்படின்ற ஒரு பிரச்சனை எனக்குள்ள இருக்குது. உங்களுக்குள்ள அந்த பிரச்சனை எதுவும் வரலையா அப்படின்னு சொல்லி கட்டாயமா சொல்லுங்க. எது எவ்வாறாக இருந்தாலும் சுடப்பட்டவன் நல்லவனான்னு கேட்டா அதுவும் கிடையாது. அவனும் ஒரு கொலைகாரன், அவனும் ஒரு இது செய்தவன் தான். எனவே இவங்க ரெண்டு பேருக்கும் இந்த இந்த டீமுகளுக்கு இடையில இது கேங் வார் அப்படிதான் சொல்லலாம். இது இது ஒரு கேங் வார். ஆனா படத்தில் நடந்த மாதிரியே இருக்கு இல்லையா? இப்ப சும்மா யோசிச்சு பாருங்க, ஒன்பதாவது நீதிமன்றத்துக்கு கொண்டு போனவனு ஐந்தாவது நீதிமன்றத்துக்கு கொண்டு வரும்போது இந்த அஞ்சாவது நீதிமன்றத்துக்கு தான் கொண்டு வாரம் அப்படின்னு சொல்லி அவனுக்கு எப்படி தெரியும்? இப்ப கொலை செய்ய வாரவன் பிளான் பண்ணி வந்திருக்கானு. இப்ப என்ன செய்யணும்? கணேமுல்ல சஞ்சீவே கொல்லணும். ரைட், ஓகே, கொல்லணும். இப்ப எங்க வருவான்? இந்த கோர்ட்ஸுக்கு தான் வருவாங்கன்னு டார்கெட் பண்ணியாச்சு. ரைட், ஒன்பதாம் நம்பர் கோர்ட்டுக்கு வந்தாச்சு. வந்ததுக்கு பிறகு ஒரு இன்சிடென்ட் ஒன்று நடந்திருக்கு. எப்படின்னு சொன்னா, அங்க இருக்கக்கூடிய நீதிபதி அந்த இடத்துல அந்த சந்தர்ப்பத்தில் அவர் இருக்கல, அவர் இறங்கிட்டார் சீட்டை விட்டு. இறங்கின காரணத்துக்காக வேண்டி நேரம் போகுதானே, அதற்காக வேண்டி இந்த ஜெயிலர்மாரெல்லாம் இவரை கூட்டிட்டு கொழும்பு ஐந்தாவது நீதிமன்றத்துக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க. விளங்கிட்டா? அப்ப ஐந்தாவது நீதிமன்றத்துக்கு கூட்டிட்டு போயிருக்கிற சந்தர்ப்பத்துல அங்க அந்த கோர்ட்ஸ்ல இருக்கக்கூடிய ஒரு சைட்ல அந்த சிறை கைதிகள் அமைக்கிறதுக்கு ஒரு கூடன் வச்சிருப்பாங்க தானே, அதுக்கு முன்னுக்கு ஒரு பலகையால செய்யப்பட்ட ஒரு பங்கு ஒன்று இருந்துச்சு. அந்த பங்குல இவரை உட்கார வச்சு தான் இருந்திருக்கிறாங்க. இவரை விசாரிக்கும் போது என்ன செய்யணும்? குற்றவாளி கூண்டுல ஏத்தி தான் விசாரிப்பாங்க. அப்படி குற்றவாளி கூண்டுல ஏத்தி விசாரிக்கிற சந்தர்ப்பத்துல சட்ட பட்ட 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 டட பட்ட நடந்திருக்குது. அப்போ இந்த படத்துல நான் பார்த்திருக்கேன் எப்படி தெரியுமா? ஜட்ஜு வரல, பிளானை மாத்திட்டாங்க, பிளான் பி, இப்ப அந்த நீதிமன்றத்துக்கு போறோம், அங்க வந்து வேலையை முடிங்க அப்படின்னு சொன்ன உடனே இந்த கொள்ளைக்காரர் என்ன செய்வார்? அங்க போயிட்டு ரெடியா இருந்து அங்க வேலையை பார்ப்பாரு. அப்படி நடந்திருக்காதா? நான் கண்ணால காணல, எப்படியோ தோ இதெல்லாம் பார்க்கும்போது அப்படித்தானே இருக்கு. ஒரு படம் ஒன்று பார்க்குற மாதிரி இருக்கு. அங்க நடக்கலையா, இங்க கூட்டிட்டு வந்தாங்களாம், பழையக்கு முன்னால உட்கார வச்சாங்களாம். இவ்வளவு கதையெல்லாம் தெரிஞ்ச இந்த பாதுகாப்பு படையினருக்கு, பாதுகாப்பு பிரிவுக்கு, போலீஸுக்கு அவன் போயிட்டு பாலாவி வரைக்கும் பாலாவி வரைக்கும் போய் ஒரு வேன்ல போகும் வரைக்கும் தெரியாமலா இருந்துச்சு. அங்க போனதுக்கு பிறகு அவரை அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. இப்ப அரெஸ்ட் பண்ணதுக்கான காரணம் என்ன அது இதுன்னு தெரியாது. இருந்தாலும் இன்னும் ஒரு வீடியோ வழியாக நான் சொன்னேன், துபாயில இருந்து கொமாண்டோ சலிந்தன்னு சொல்லக்கூடியவர் வந்துட்டு நாங்க இந்த பைத்தியத்தை கொண்டுட்டோம் அப்படின்னு சொல்லி அவரும் ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்காரு. எனவே இந்த வீடியோக்கள், இந்த விஷயங்கள், சம்பவங்கள்லாம் வைத்து பார்க்கும்போது இது ஒரு கேங் வார்ன்றது சாதாரணமாக தெரிய வந்திருக்குது. இதுக்குள்ள இருக்கக்கூடிய உள்நோக்கம் என்ன அப்படின்றது நமக்கு தெரியாது. இருந்தாலும் இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவத்துக்கு போலீஸ் அதிகாரிகள் யாராவது இதுல சம்பந்தப்பட்டிருப்பாங்களா? துப்பு கொடுக்காம யாரும் இப்படி சிம்பிளா வந்து முடிச்சிட்டு போறதுக்கு அவன் மெஜிக்காரனா? ஆ இல்ல வெத்திலையில மை போட்டு பார்த்துட்டு வந்தானோ இப்படிதான் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி தெரியாதானே. இருந்தாலும் ஏதோ ஒரு சப்ஜெக்ட் இருக்கும். இதை தீர விசாரிச்சு எந்தெந்த அதிகாரிகள்லாம் இதுக்கு சம்மந்தப்பட்டிருக்காங்களோ அந்தந்த அதிகாரிகள்லாம் ஆயுள் தண்டனை கொடுக்கணும்னு நான் கேட்டுக்கொள்றேன். மக்களே, உங்களுடைய தீர்ப்பு என்ன? கமெண்ட்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு காணொளி சந்திக்கிறேன். இது Tamil Voice News.